கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் எட்டாம் வாக்கியம் சொல்கிறது, உண்ணவும் உனக்கு நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்றிருக்க கடவோம் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது அதிக ஆசை கூடாது. ஒரு மூன மீனவன் தன் படகின் அருகே அமைதியாக உட்கார்ந்து கடலை பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கே வந்த ஒரு செல்வந்தன் அவனை பார்த்து, நீ ஏன் கடலை பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறாய் என்று கேட்டான். அதற்கு மீனவன், எனக்கு இன்றைக்கு தேவையான மீனை நான் பிடித்து விட்டேன், ஆகவே அமைதியாக உட்கார்ந்திருக்கிறேன் என்றான். செல்வந்தன் அவனை பார்த்து, நீ இன்னும் கடலைக்கு போய் உழைத்தால் அதிக மீன்களை பிடிப்பாய். உன் வாழ்க்கை முன்னேற்றம் தினந்தோறும் அதிக மீன்களை பிடிப்பதனால் நீ நைலான் வலை வாங்கலாம், ஆழ்கடலில் மீன் பிடிப்பதற்கு விசைப்படகு வாங்கலாம், பின் நீ அநேக படங்கு படகுகளுக்கு அதிபதியாகலாம் என்றான். இதை கேட்ட மீனவன் அதற்கு பிறகு நான் என்ன செய்ய முடியும் என்றான். செல்வந்தனை பார்த்து, பின்பு நீ அமர்ந்திருந்து வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கலாம் என்றான். மீனவன் அவனை பார்த்து, நான் இப்போது அமர்ந்திருந்து வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்துக் கொண்டுதானே இருக்கிறேன் என்று பதில் கூறினான். சிலர் வாழ்க்கையில் எது கிடைத்தாலும் திருப்தி அடைவதில்லை. கடினை உழைப்பதிலோ சம்பாதிப்பதிலோ தவறில்லை. ஆனால் சம்பாத்தியமே ஒரே குறிக்கோளாக மாறிவிடும்போது வாழ்க்கையில் இப்படிப்பட்டவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஒருவேளை நாம் அடைந்த காரியத்தை அடைய வேண்டும், பதவியை அடைய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அமைதி, சமாதானம், ரம்மியம் போன்றவை இருப்பதில்லை. இதனால் சரீரம் குடும்பமும் அதிகமாக பாதிக்கப்படுகின்றன. தேவனுடைய பிள்ளைகள் தங்களுக்கு உண்ணவும் உடுக்கவும் இருந்தால் போதுமென்ற ரம்மியமான மனதோடு வாழ்க்கை நடத்த வேண்டும். உங்களுக்கு இல்லாதை குறித்து யோசித்து வாழ்க்கையை வீணிப்பதற்கு பதிலாக அவமானப்படுவதற்கு முன்பாக உங்களிடம் இருப்பதாக தேவனை ஸ்தோத்திரித்து சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்துங்கள். உங்கள் தேவைகளை தேவன் அறிந்திருக்கிறார். எனவே ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையாக நாம் வாழ்வோம். ஆண்டவர் நீங்கள் நானும் வாழக்கூடிய நாட்களே நமக்கு என்ன தேவையோ, நாம் உடுக்கவும் சரி உண்ணவும் சரி, நமக்கு என்ன தேவையோ அதன் தேவன் நமக்கு கொடுத்தது பெரிய பாக்கியமானது என்பதை எண்ணி ஆண்டவரை அதை நாம் அனுபவித்து சந்தோஷமாக அனுபவிப்போம். அப்படியேப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன்.